Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ஸ்ரீரங்கம் கோவில் பிரசாதமான அக்காரவடிசல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது, பாரம்பரியமான செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க இது. இது வந்து ஆண்டாள் நாச்சியாருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் 10 நாள் உற்சவம் நடக்கும். அப்போ இந்த ஆடிப்பூர நன்னாளில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அக்காரவடிசல் செஞ்சு வச்சு புடவை வளையெல்லாம் எடுத்து வச்சு சுவாமி கும்பிட்றது வழக்கம். அதுதான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த Akkaravadisal recipe ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. செஞ்சவங்களுக்கு தெரியும், செய்யாதவங்க கற்றுக்கோங்க. இது பாரம்பரியமான நம்மளோட ரெசிபிங்க. அதை தான் இன்றைக்கி நான் எப்படி சுலபமாக சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது 2லேருந்து 3 மணி நேரம் பெரிய அண்டாவில் வச்சு செய்வாங்க. அதை எப்படி நம்ம வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ கடாயில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது வீட்டில் பொங்கல் பச்சரிசின்னு இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. இல்லை வீட்டில் நார்மல் பச்சரிசி இருந்தாலும் ஓகே. இப்போ வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ரெண்டையும் நல்லா சூடு வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகிற வேண்டாம், ரொம்பவும் செவக்க வேண்டாம். லைட்டாக சூடு வர்ற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குக்கரில் சேர்த்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக ஒட்ட வடிச்சிடணும். 1 கப்பு ரைஸுக்கு 4 கப்பு பால் வைக்கணும். இது பால்லே தான் முழுக்க முழுக்க வேக வைக்கணுங்க. தண்ணி அறவே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துனிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட்டு நமக்கு வராது. முழுக்க முழுக்க இந்த சாதம் வந்து பால்லே வேக வைக்கணும். 1 கப்பு ரைஸுக்கு நான் வந்து 4 கப்பு பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சின பாலுங்க, திக்கு பாலாக இருக்கணும். ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்த்து கலந்த பாலாக இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க சுத்தமான பாலாக இருக்கணும். தண்ணியே சேர்க்காத காய்ச்சின பால் 4 கப்பு எடுத்திருக்கேன். உள்ளார ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம குக்கர் விசில் போட்டு வைக்கிறப்ப மேலே பிச்சுக்கிட்டு அடிக்கும். அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிட்டோன்னா அந்த பால் வந்து வெளியில் பொங்கி அவ்வளோவா வராது. லைட்டாக வருமே தவிர ஃபுல்லாக பொங்கி ஊற்றாது. பாருங்கள், நான் விசில் போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், லைட்டாக தான் பொங்கி வந்துச்சு எனக்கு. மேலெல்லாம் அப்படியே ஊற்றலை, குக்கர் ஃபுல்லாக அப்படியே பொங்கி ஊற்றலை. உள்ளார ஸ்பூன் போட்டோன்னா நமக்கு வந்து ஈஸியாக அது வந்துடும். அவ்வளோவுக்கு தான் வந்துச்சு. ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சாதம் நல்லா வெந்துடும். இப்போ 1 கப்பு ரைஸுக்கு 2 கப்பு அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த கப்பால் 2 கப்பு வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பாகு காய்ச்சிக்கலாம். பாகுன்னா கம்பி பதம்லாம் இல்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சி அந்த வெல்லம் கொதிச்சா போதும். நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கப்போ இப்போ சாதம் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இது முழுக்க முழுக்க பால்லே வேக வைக்கிறதுனால இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. அதே சமயம் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு சாதம். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. அந்த மண்டை வெல்லங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்குது. நல்லா கரைஞ்சிருச்சுன்னா நல்லா நமக்கு வந்து ஊற்றும் போது நம்ம கிளறும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ இன்னொரு பானையில் 3 கப் அளவுக்கு பால், இதுவும் காய்ச்சின பால் தாங்க, திக்கு பால். 3 கப்பு பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்து இதை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 4 கப்பு வச்சு வேக வச்சுருக்கோம். இப்போ 3 கப்பு இந்த பானையில் சேர்த்துருக்கேன். சேர்த்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கணும். இப்போ நல்லா இந்த சாதம் எல்லாத்தையுமே இதில் கலந்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்து கொடுங்க. சாதமும் அந்த பாலும் ஒன்றா கலந்து நல்லா கொதிக்கணும். மறுதிருப்பியும் இந்த பால்லேயே வேக வைக்கணும். இது பெரிய அண்டாவில் வெங்கல பாத்திரத்தில் செய்வாங்க. அது வந்து ஒரே திரியாக நம்ம வந்து பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி செய்வாங்க. அது ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம வந்து நம்ம குக்கரில் செஞ்சுட்டு சாதத்தை வேக வச்சுட்டு இப்போ மறுதிருப்பி பாலில் இதை வேக வைக்கிறோம். இப்படி செஞ்சால் தான் இந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. பால் வந்து நல்லா அந்த சாதத்தோடு கலந்துருச்சு, கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வெள்ளைப்பாகு வேறு ஊற்ற போகிறோம். அதனால் கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். Akkaravadisal recipe யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் 2-3 தடவை செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதாவது சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்றப்ப மனசு அவ்வளோ ஒன்று திருப்தியாக இருக்கும். பெருசாக எதையோ செஞ்ச மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். அது முழுக்க முழுக்க பால்லே வேக வைக்கிறது. இப்போ வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்க வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கையில் வந்து நமக்கு மேலே அப்படியே தெரிச்சிச்சுன்னா கொப்பளம் வந்துடும். அதனால் வந்து நல்லா குறுகலான பாத்திரமாக அதனால தான் நான் எடுத்திருக்கேன் கிளறதுக்கு. இல்லைன்னா மேலே அப்படியே எங்கே பார்த்தாலும் தெறிக்கும், கிச்சன் ஃபுல்லாக இதாகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏற்கனவே வெல்லம் வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறதுனால அந்த பச்சை வாடெல்லாம் போயிடும். அதனால் நமக்கு வந்து ஊற்றுனோடனே நமக்கு நல்லா அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் இதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் நான் வந்து சர்க்கரையில் போட்டு பொடிச்சு வச்சுருந்தேன். அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சம் சாஸ்திரப்புக்கு கொஞ்சமாக உப்பு சேர்க்கணுங்க. சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோங்கிறதுனால நம்ம வந்து உப்பு சேர்த்தணும். எப்போவுமே இனிப்பு பதார்த்தங்களில் உப்பு சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம். இது கோவிலில் கொடுக்கும்போது இந்த பிரசாதத்தில் ஒரு ஸ்மெல்லு, ஒரு வாசம் வரும் பாருங்கள், அதுக்காக தான் இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கிறது. இதில் இன்னும் அடிஷ்னலாக இன்னொன்று சேர்க்க வேண்டியது குங்குமப்பூ. குங்குமப்பூ என்கிட்ட இல்லை, அதனால் இருந்துச்சுன்னா ஆப்ஷன் தான், இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பாலில் கலந்து விட்டு குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க.
இப்போ 2 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. 1 கப்பு நான் ரைஸுக்கு நம்ம கால் கப்பால் 2 கப்பு நான் சேர்த்துருக்கேன். 1 கப்பு ரைஸுக்கு 1 கப்பு நெய் சேர்க்கணுங்க இந்த ரெசிபிக்கு. நான் அந்தளவுக்கு சேர்க்கலை, ஒரு 2 சின்ன கப்பால் 2 கப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்துருக்கேன். அதாவது அவங்க எப்படி கோவிலில் சேர்ப்பாங்கன்னா ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு முந்திரி பருப்பு கிடைக்கும், அந்த அளவுக்கு நிறைய போடுவாங்க. ரைஸ் எந்த அளவுக்கு போடுறாங்களோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் சாப்பிட போகிறதுங்கிறதுனால நான் கரெக்டாக ஒவ்வொரு கைப்பிடி அளவு செஞ்சுருக்கேன். போட்டு நெய்யை ஊற்றிட்டு தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இது நெய் ஒழுக பால் ஒழுக தாங்க இருக்கும் இந்த ரெசிபி. இந்த பிரசாதம் வந்து அள்ளி சாப்பிடும்போதே கையெல்லாம் வலிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வந்து நெய்யும் பாலும் இந்த ரெசிபியில் இருக்கும். இது ஆண்டாள் பாசுரத்துலேயே இந்த வருது இந்த ரெசிபியோட பேர், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டுட்டு இறக்குனிங்கன்னா இப்போ Akkaravadisal ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதை செஞ்சு வச்சு மனசார நம்ம வேண்டிக்கிட்டோன்னா சுவாமிகிட்ட நமக்கு வேண்டுனதெல்லாம் நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கோயிலில் வந்து வளையலை பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்போ அந்த வளையலை வாங்கி போட்டுக்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பிறக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அம்மன் கோவிலெல்லாம் கும்பிடுவாங்க. வைணவ தலம், சைவ கோயில் எல்லாத்துலேயுமே வந்து சைவம் வைணவம் 2 தலங்கள்லையுமே வந்து இந்த ஆடிப்பூரம் வந்து கொண்டாடுறது வழக்கம். அது ஆடி மாதம்னாலே ஸ்பெஷல் தானே. வீட்டில் வந்து எல்லா சாமி கும்பிட்றது பெண்களுக்கு ஒரு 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 பிடிச்சமான ஒரு வேலை. அதில் இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நம்ம நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த Akkaravadisal ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. ஹைப் பட்டன் பக்கத்திலே இருக்குது. நன்றி, வணக்கம்.